Bro and sister அனைவருக்குமே வணக்கம். ஐபிஎல் வைப் டுடே வேற லெவலில் வந்துட்டு ஆரம்பிக்கிறது என்று சொல்லலாங்க. அண்டு dhoni யை மிஞ்சிய ரோஹித் அண்ட் ஆடாமல் CSK பாயிண்ட் டேபிளில் முதலிடமா Ipl twenty five எகிரிய டூஸ்ட். அந்த அப்டேட் என்ன, சில்லு சல்லு சல்லு சில்லுன்னு சிலக் சலக் சலக் சலக்குன்னு பார்க்கலாங்க. ஓகே, அதாவது இந்த வருடம் ஐபிஎல், அதாவது CSK ஐபிஎல் ட்ராஃபியை வின் பண்ணாங்கன்னா அது ஒவ்வொரு எல்லோ ஃபேன்ஸுக்குமே செம்ம ஹாப்பி என்று தான் சொல்லணும். ஏன்னா dhoni க்கு இது லாஸ்ட் இயராக இருக்கக்கூடும். ஆனால் dhoni எப்படி சொல்லுங்க, மாப்பிள்ள நான் வேற லெவலில் ஃபார்மில் இருக்கேன் ப்ரோன்னு அடிச்சாரு பாருங்க. பத்ரானா ஓவர்லாம் கிண்டி விட்டு தூக்குனாருங்க. மேலே கிண்டி விட்டு தூக்குறது வேற மாதிரி இருக்கும். சும்மா சில்லு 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 சில்லுன்னு சிட்டுக்குருவி மாதிரி சிக்ஸர் பறக்கிறது என்று சொல்லலாம். வேற மாதிரி ஃபார்மில் இருக்காரு. ஒரு பயிற்சி ஆட்டத்தில் பத்தொம்போது பந்துலேயோ இருபத்தி ஒரு பந்துலேயோ ஃபிஃப்டியை கன்வெர்ட் பண்ணாருங்க. முப்பத்தி ஒரு பந்தில் சதமும் அடிச்சிருக்காரு. ஏன்னா இப்போ மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது பத்து டீம் விளையாடுறாங்க இல்லையா, CSK டீம் தான் தனித்துவமாக இருக்காங்க. இவ அடி மட்டும் தனியாக விழுந்தது ப்ரோன்னு சொல்லுவார் இல்லையா வடிவேலு, அந்த மாதிரி அதாவது CSK தான் முந்திக்கின்னு ஈரானிகளாக பிரிஞ்சு ஆன் the கிரவுண்டில் பயிற்சி ஆட்டம் ப்ளே பண்ணுறாங்க. குறிப்பாக அதாவது சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதாவது நூறு அகமது இருக்கார் இல்லையா, அவர் ஹாட்ரிக்காக மூணு பந்து போட்டு dhoni யை குச்சியை காலி பண்ணியிருக்காருங்க. அதாவது ஸ்டெம்ப் அவுட்டு போல்டு ஒன்றுமே பண்ண முடியல. அப்போ சென்னை ஆடுகளத்தில் நூறு அகமது வந்தார்னா எல்லா பேட்ஸ்மேனுமே டக்கு தான். ஓகே, டுடே மேட்ச் வந்துட்டு CSK சாரி டுடே மேட்ச் வந்துட்டு KKR வர்சஸ் ஆர்சிபி மோதுறாங்க. ஓகேவா, கோலி இறங்கினாலே எப்படி ஜல்லிக்கட்டில் அந்த காலை திமில் அப்படி ஆட்டுறதே ஒரு வேற லெவல் ஹாப்பினஸ் தான். அந்த மாதிரி virat kohli இறங்கி விளையாடுறதே செம்ம ஹாப்பி ஹாப்பினஸ் தாங்க. அக்ரெசிவாக இருப்பார். அந்த வியூவெல்லாம் பார்க்க ரசிகர்கள் அனைவருமே செம்ம ஹாப்பினஸாக இருந்தாங்க. ஆனால் என்ன ஒரு டேட்டா வெளியாக இருக்குன்னா, எப்போதுமே சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணிடுவாங்க வின் பண்ணிடுவாங்க வின் பண்ணிடுவாங்க தான் ஆர்சிபி ஃபேன்ஸ் ஒவ்வொரு தடவையும் வந்து ஈசால்லா கப்பு லாலிபாப் அந்த மாதிரி போவாங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி தான் முதல் மேட்சும் ஏமாந்துருக்காங்க. ஐபிஎல் வரலாற்றில் முதன் முறையாக ஒரு மேட்ச் பேன் ஆக போகுதுங்க, தடையாக போகுது. இந்த மழை பைக்கி வந்து அடித்து கொட்டிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். கொல்கத்தாவில் ஆடுகளம் அப்படியே நனைஞ்சு போச்சுங்க. என்ன சொல்கிறது, நனைஞ்சிருச்சுன்னா வேணால் டூ இயர்ஸ் அங்கே ஆடலாமே தவிர கிரிக்கெட் ஆட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது பிச்சு ஊழியர்களும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் மழை அடிக்கடி வருது. இன்னைக்கு கனமழை, இடியுடன் கனமழை பெய்யக்கூடும், நல்ல அனுகூலம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நடக்காதுன்னு ஒரு முக்கியமான டேட்டா வெளியாக இருக்குங்க. ஒரு ஆறு ஓவராவது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா பிச்சு வந்துட்டு மழை தொடர்ந்து பெஞ்சதுனால ஃபீல்டர்கள் ஃபீல்ட் பண்ணும்போது இன்ஜுரியாக வாய்ப்பு இருக்காமா. ஓகேவா, அதனால பிளேயர்களும் அக்செப்ட் பண்ணல, அதனால இன்னைக்கு மேட்ச் நடக்காதாமா. ஓகே, இதனால நமக்கு என்ன சாதகம் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சி கேகேஆருக்கும் ஆர்சிபிக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் நொட்டி விட்டு போடுவாங்கன்னு வைங்களேன். அண்டு CSK எம்ஐ ஈஸியாக வீழ்த்துருவாங்க. அது எப்படி ப்ரோ உறுதியாக சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஹர்திக் பாண்டியா கிடையாது, rohit sharma முதல் மேட்ச் மிஸ் பண்ணுவார்னு ஒரு டேட்டா வெளியாக இருக்குது. அதே மாதிரி இவர் பும்ரா இல்லை, ஓகேவா, செகண்ட் செஷன் தான் விளையாடுவார். முதல் ஏழு மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு இன்னொரு ஏழு மேட்ச் விளையா வரும் பார்த்தீங்களா, அதில் தான் அவர் விளையாடுவாராமா. அப்போ மும்பையோட முதுகெலும்பே இந்த மூணு பேர் தான். இவங்க இல்லாட்டினா இலாக்கா இல்லாமல் CSK பண்ணிடுவாங்க. அதனால் வெற்றி உறுதி. மேலும் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா சென்னை சேப்பாக்கத்தில் வந்துட்டு நடக்குது, செஞ்சு விட்ருவாங்கன்னு வைங்களேன். ஓகேங்க, இது அனைத்துமே சிஎஸ்கேவுக்கு சாதகம். அப்போ அந்த வியூவில் பார்க்கும்போது CSK வின் பண்ணாங்கன்னா ரெண்டு பாயிண்ட் வந்துருவாங்களா பாயிண்ட் டேபிளில், அதாவது என்ன சொல்கிறது, முதல் ஸ்லாட்டை பிடிச்சிருவாங்க. நெட் ரன் ரேட்டும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஃபியூச்சரில் பிளே ஆஃப் போகும்போது அந்த நெட் ரேட் வந்து நெட் ரன் ரேட் நமக்கு கை கொடுக்கும் என்றே சொல்லலாங்க. அந்த டைரக்ஷனில் சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய சாதகம் அமைஞ்சிருக்கு. ஆனால் ஐபிஎல் வரலாற்றில் முதல் மேட்ச் வந்துட்டு ரத்தாவது இதுவே முதல் முறை என்றே சொல்லலாம். ஓகே, அண்டு dhoniயோட குட்டி ஃபேன்ஸு ஒரு சிறுவனுங்க dhoni கிட்ட பல முறை கேட்டால் ஆட்டோகிராஃப் போடுங்க, சைன் போடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். dhoni எத்தனை பேத்துங்க போடுற போடுவார் ஆட்டோகிராஃபு? எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சைன் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒன் ஒன் மினிட் ஒன் மினிட்டுன்னு அவரை விடவே இல்லை. ஏன்னா இந்த நெட் ப்ராக்டிஸில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்து பார்க்கலாம் இல்லையா, கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவரும் பொறுத்து பொறுத்து பொறுமையாக போட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் முடியலைங்க. ஏன்னா அவருக்குமே நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. எல்லாமே அவர் தான் பார்க்குறாரு. கேப்டனும் அவரே, கோச்சும் அவரே, எல்லாமே அவரே, ஆதியும் அந்தமும் அவர் தான். போயிட்டார் டயரில், ஓகேவா. ஆனால் rohit sharma வந்து விடலைங்க. ஏன்னா சென்னை வந்துட்டாங்க. சென்னையில் தான் எம்ஐ பக்கியல் எல்லாருமே இருக்கு. வந்தாருங்க. இவர் வேகமாக ஓடி வந்து, அதாவது dhoniக்கு பதிலாக நான் சைன் போடுறேன் குட்டி அப்படின்னு சொல்லிட்டு சைன் போட்டார் பாருங்க. அந்த பையனுக்கு கையும் ஓடல காலும் ஓடலை, நீ நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒத்த உசுரடாங்கிற மாதிரி சைன் போட்டு கொடுத்தாரு பாருங்க. rohit sharmaவுக்கு நிகர் rohit sharma தாங்க. இந்த குணம் இருக்கிறதுனால தான் தலைவன் champion trophy world cup win பண்ணாப்ல என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகேங்க, டுடே மேட்ச் நடக்கணுமா நடக்க வேண்டாமா உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. என்னை பொறுத்தவரை நடந்து ஒரு நல்ல நல்ல ரிசல்ட் வந்தால் செம்ம ஹாப்பியாக இருக்கும். அண்டு சிஎஸ்கே எம்ஐ மேட்ச்சில் வந்துட்டு வந்துட்டு யார் வின் பண்ண போகிறாங்க? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவை நான் மிக விரைவாக போடுறேன். எத்தனை பேர் வெயிட்டிங்கில் இருக்கீங்க? I am வெயிட்டிங்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அவர்கிட்ட டக்குன்னு வாங்கி டிக்குன்னு நான் போடுவேங்க.